ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்க நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய பேர், சில பேரும் கேட்குறாங்க, நிறைய பேரும் கேட்குறாங்க. ஸோ ஏன் வீவா விட்டு விட்டு வந்துட்டீங்க, வீவா வீட்டிலே இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியே நிறைய பேர் தெரிஞ்சவங்களும் வந்து அங்கே இருக்கிறவங்களும் நிறைய பேர் வந்து அங்கே என்ன சொல்கிறாங்க எது சொல்கிறாங்க நமக்கு தெரியாது. ஸோ நம்ம நம்ம வேலை பார்த்துட்டு நம்ம வீட்டை விட்டு கேலி பண்ணிட்டு வந்துட்டோம். நம்ம வேலை பார்த்துட்டு நம்ம குழந்தைங்கள பார்த்துட்டு நம்ம லைஃபு. ஸோ நம்ம இந்த கடையை பற்றியும் நம்ம வீட்டை பற்றி அதை பற்றி தான் நம்ம இப்போது நிறைய யோசிக்கிறோமோ, அதுதான் எங்களுக்கும் முக்கியமும் இப்போது. ஸோ மற்றவங்கள பற்றி எங்களுக்கு முக்கியமும் கிடையாது. மற்றவங்க எப்படி போனாலும் எங்களுக்கு அது தேவையும் இல்லை. ஏன் வீட்டை விட்டு வந்தோம், ஏன் வீட்டை விட்டு போனோம் அப்படின்றத நான் தெளிவாக சொல்லிடுவேன். வேண்டாம், நமக்கு யாரோட பிரச்சனையும் நமக்கு வேண்டாம். ஓ நாங்களா வீட்டை விட்டு நீங்கள் தான் வந்தீங்களாமே கேலி பண்ணிவிட்டு, அவங்களே போயிட்டாங்க நாங்கள் அனுப்பலை அப்படின்னு சொல்கிறதோட அவங்களுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்கணும்னு எங்களுக்கு அவசியமாக கிடையாது. நாங்கள் கஷ்டப்படுறோம், நாங்கள் சாப்பிட்றோம், யார் ஒழிப்புலையும் உக்காந்து நம்ம சாப்பிடல. அதையும் மீறி அவங்க பண்ணுறாங்களோ பண்ணலையோன்றது கடவுள் மேலே இருக்கிறவர் பார்ப்பார், அது நமக்கு தேவையில்லாதது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, தயவு செஞ்சு வந்து புதுசாக வந்து கேட்குறவங்களும் சரி, அந்த தெருவில் இருக்கிறவங்களும் நிறைய பேர் வந்து நம்மளாண்டே கேட்குறாங்க. ஓ வந்து அவங்களுக்காக முழுக்க முழுக்க தான் வீடியோ. அவங்க போகாமல் நாங்கள் வரோன்னு சொல்கிறதுக்கு அவ்வளோ முட்டாளும் கிடையாது. ஸோ நாங்கள் அந்த வீட்டை விட்டு வரணுன்றது எங்களோட நோக்கமும் கிடையாது. வீவாவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ உயிர், ரொம்ப ரொம்ப பாசம். ஸோ எனக்கு ஒன்று ரெண்டு வார்த்தை பேசும்போது எனக்கு கோவம் வரும், அவருக்கு கோவம் வரதான் செய்யும். ஸோ எங்களுக்கு பிடிக்கல நாங்கள் வந்துட்டோம், எங்களுக்கு பிடிக்கல நாங்கள் வந்துட்டோம். ஸோ அதை பற்றி அந்த வார்த்தை பற்றி ஒன்றுமே கிடையாது. ஸோ சொல்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, சொல்கிறவங்க சொல்லிட்டு போயிட்டோம். ஆமாம், நாங்கள் தான் வந்துட்டோம். ஸோ எங்கள் நிம்மதி தேடிட்டு நாங்கள் வந்துட்டோம், அது போதும். அப்படி தான் நாங்கள் எல்லார்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்கிறோமே. ஓ மற்றபடி வந்து சில பேர் வந்து எங்களாண்ட கேட்குறாங்க, அங்கேயே நீங்கள் இருந்திருக்கலாம், ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்டிருக்கலாம். எங்களுக்கு நிம்மதி எங்கே கிடைக்குதோ நாங்கள் அங்கே தான் வர முடியும். ஸோ மற்றவங்க வந்து நீங்கள் யூடியூப் பண்ணுறதே பிடிக்கலையாமே, ஏன் யூடியூப் சேனல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்குறாங்க. எனக்கு என்ன பிடிக்குதோ நான் அதை தான் செய்ய முடியும். எனக்கு என்ன தோணுதோ நான் அதை மட்டும் தான் செய்ய முடியும். அடுத்தவங்களுக்கு நான் அடிமையாகவும் இருக்க மாட்டேன். ஸோ மற்றவங்களுக்கு நான் இப்படி தான் இருக்கணும்னு நினைக்க மாட்டேன். நான் யூடியூப் பண்ணுறது ஒழுங்காவோ டீசெண்டாவோ தான் பண்ணுறேன். அரைக்குறையாக பண்ணிவிட்டு அரைக்குறையாக நான் ஆடிட்டு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ மூலியமாகவே யாரண்டை எடுத்துன்னு போய் காமிச்சாலும், யார் என்னாண்ட வந்து கேட்டாலும் நான் அதை தான் பதில் சொல்லுவேன். எனக்கு இது பிடிக்குது. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை தான் எனக்கு பிடிச்சிருக்குது, இதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதனால் பண்ணுறேன். ஓ எனக்கு நான் பண்ணால் நான் சம்பாரித்தாலும் இதில் எனக்கு வருமானம் வந்தாலும் ஸோ கஷ்டப்படுறவங்களுக்கும் உதவி செய்ய போகிறேன், எனக்கும் நான் பயன்படுத்திக்க போகிறேன். எனக்கு இதுதான் பண்ண பிடிக்குது. அப்போ எனக்கு பிடிக்கல, அது செய்கிறது பிடிக்கல அப்படின்னா நான் என் வீட்டுக்காரர் கூட பண்ணுறேன். ஸோ என் வீட்டுக்காருக்கு இதில் பர்மிஷன் கேட்டு தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். அவரும் நானும் தான் பண்ணுறோம். நான் போய் அங்கே இங்கே திரிஞ்சிட்டு வெளியில் வந்து போய் பண்ணிட்டு இல்லை. மற்றவங்க சொல்கிறதுக்கு இது வாய்ப்பும் கிடையாது. எனக்கு பிடிக்கிது. எனக்கு பிடிக்கிறதுனால எனக்கு இஷ்டம் தான் என்கிட்ட பேசட்டும். அவங்க கஷ்டம்தான் அவங்களாண்ட போயிட்டோம். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைபர் இவ்வளோ பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, இதெல்லாம் ஏன் வீடியோ மூலியமாக நீ சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ வந்து வீடியோ பார்த்துட்டு தான் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் இதை சொல்கிறேன். எனக்கு பிடிக்காதவங்க நீங்கள் பார்க்காதீங்க தான் நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து நாங்கள் பார் பாருன்னு யாரையும் சொல்ல, எவ்வளோ பேர் பார்க்குறாங்க என் வீடியோ நல்லா இருக்குது, சப்போர்ட் பண்ணுறாங்க எனக்கு, என்ன சேனல் இவ்வளோ உயர்த்தி விட்ருக்குறாங்க. 15,000 16,000 கிட்ட எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னு காரணமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் தான். ஸோ எங்களுக்கு ஒரு ஒரு கேள்வியும் வந்து வருது எழும்புதுன்னு சொல்லும்போது கேட்கும்போது அது எங்களுக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சுக்கிங்க நாங்கள் எதுக்காக வந்தோம் ஏன் வந்தோன்றது. எனக்கு பண்ணது அவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க, அதனால எங்களுக்கு பிடிக்கல, நாங்கள் வந்துட்டோம். சரிங்களா? அதோடு வந்து யாரும் வந்து தயவு செஞ்சு கேட்காதீங்க. அதுதான் வந்து கேட்குறவங்களுக்கும் நான் இதை தான் சொல்லி அனுப்புகிறேன்னு. நாங்களும் என் வீட்டுக்காரரும் அவ்வளோ முட்டாள் கிடையாது. இவ்வளோ நாள் நாங்கள் ஏமாந்ததும் ஸோ இது எல்லாமே கடந்து போட்டோம், அவ்வளோதான் நாங்கள் நினச்சது. இவ்வளோ நாள் நாங்கள் இருந்தோம், வந்துட்டோம். இனிமேல்ட்டு என் பிள்ளைங்க, என் கணவர், ஸோ நம்ம கடையை எவ்வளோ ரன் பண்ணுறோம், எப்படி கஷ்டப்படுறோன்றது எங்களுக்கு தான் தெரியும். அதெல்லாம் மேலே கடவுள் எங்களுக்கு சரி பண்ணுவாருன்றது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போ நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கோம், எங்களுக்கு அது போதும். ஓ அங்கே இருந்து அடிக்கடிக்கு அடிக்கடிக்கு என் வீட்டுக்காருக்கு எனக்கு மனஸ்தாபம் வருது. அடிக்கடிக்கு வந்து அவருக்கு எனக்கு வந்து சின்ன சின்ன மனஸ்தாபம் இனிமேல் வராது. இவ்வளோ நாள் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் ரொம்ப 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 நிம்மதியாக இருக்கோம். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, கஷ்டப்பட்டு நம்ம பார்த்துக்கலாம். இப்போதைக்கு எங்களுக்கு நிம்மதி தான் தேவை. அந்த நிம்மதி மட்டும் எங்களுக்கு கிடைச்சா மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஏன் நான் தெளிவாக சொல்கிறதுக்கு எப்படி நான் சொல்லிடுவேன்னு வைங்களேன், அவங்களுக்கும் மனசு கஷ்டம் வேணாம், எங்களுக்கும் மனசு கஷ்டம் வேணாம், கேட்குறவங்களுக்கும் மனசு கஷ்டம் வேணாம். சரிங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன். Okay okay, bye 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 bye. எல்லாருமே சொல்லிடலாம், ஆனால் பட்டவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். இருக்கிறவங்களுக்கு சொல்கிறவங்களுக்கும் பேசுகிறவங்களுக்கும் ஒன்றும் வாய் வலிக்காது. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். போதும், பட்டதெல்லாம் போட்டோம். இனிமேல்ட்டு வரப்போகிற நாள் வந்து நல்லா நல்லா இருக்கட்டும். ஸோ எல்லாருமே நல்லா இருக்கட்டும், அவங்களும் நல்லா இருக்கட்டும், நானும் நல்லா இருக்கட்டும் தான் அப்படி தான் நினைக்கிறேன். தூரம் இருந்தாலும் 4 இடத்துல தள்ளி இருந்தால் தான் நமக்கும் மதிப்பு மரியாதை எல்லாமே வரும். பாய்.